ஒட்டகங்கள் சகாராவுடைய நீண்ட தூர ட்ரக்கர்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த மூட்டை விலங்குகள் தீவிர பாலைவன நிலைமைகளுக்கு ரொம்பவும் பொருத்தமானதாக இருக்குது. ஏன்? இந்த குழந்தைகளால் ஒரு துளி கூட தண்ணீர் கூட இல்லாமல் 100 மைல்கள் வரைக்கும் செல்ல முடியும். அதுதான் இதற்கு காரணம். இங்கே கூம்பு வடிவத்தில் இருக்கிற ஒன்று. சில உயர்தர H2O உடைய நிரப்பறதுக்கு இது எப்போதும் போகலாம். நல்ல முயற்சி. ஆனால் ஒட்டகத்தில் பேட்டைக்கு கீழே நடக்கிறது அது இல்லை. அல்லது கூம்பு ஒட்டகங்களுடைய மிகவும் முக்கியத்துவமான உடல் குணம் அதோட கூம்புகளாக இருக்கலாம். இருந்தாலும் நீண்ட கால வதந்தி இருந்த போதிலும் இந்த ஹம்ப்கள் தண்ணீரை சேமிப்பதற்கான ஒரு பகுதி இல்லை. உணவு இல்லாத பட்சத்தில் ஒட்டகங்கள் உணவாக பயன்படுத்தக்கூடிய கொழுப்பை வந்து அது சேமித்து வைக்கிது. உணவு ஆற்றலை கொழுப்பாக சேமித்து வைக்கிறது ஒட்டகங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அது பொதுவாக பாலைவனத்தில் வாழுது. அங்கே உணவு ஆதாரங்கள் கிடைப்பது ரொம்ப கடினம். ஒட்டகங்கள் உணவின்றி நீண்ட நேரம் இருக்கும். அவற்றுடைய கூம்புகள் மேலும் உதிர்ந்துடும். ஆனால் ஒட்டகங்களால் எரிபொருள் நிரப்ப முடிஞ்சவுடன் கூம்புகள் மீண்டும் ஊதப்படும். மனிதர்களும் பிற விலங்குகளும் இதை செய்யுது. ஆனால் நமது கொழுப்பு பொதுவாக நம் உடல் முழுவதும் விநியோகிக்கப்படுது. அப்படின்னா ஒட்டகங்கள் ஏன் கூடுதல் கொழுப்பை ஒரே இடத்துல வச்சிருக்குது? முதுகில் இருக்கிற கூம்புகள் கொழுப்பு திசுக்களை குவிப்பதன் மூலியமாக ஒட்டகங்களுடைய உடல்கள் குறைவாக தனிமைப்படுத்தப்படுது. இது அவர்களுடைய உடல் வெப்பநிலையை சீராக்க உதவுது. அப்புறம் வியர்வையிலிருந்து பாதுகாக்குது. இது அவங்களுடைய உடல் வெப்பநிலையை அதிகரிக்க அனுமதிக்குது. அதே நேரத்தில் தண்ணீரை சேமிக்குது. அப்புறம் சூடான பாலைவன நாட்களில் அவை அதிக வெப்பமடைவதை தடுக்குது. அப்புறம் நைட்டில் வந்து வெப்பநிலை குறையும் போது அவங்க சூடாக இருக்க கூடுதல் சேமிக்கப்படும் வெப்பத்தை பயன்படுத்துகிறாங்க. நிச்சயமாக ஒட்டகங்கள் இன்னும் நீண்ட நேரம் சுமார் ஒரு வாரம் தண்ணீர் இல்லாமல் போகலாம். இருந்தாலும் தண்ணீர் உண்டான அவற்றுடைய செயல்திறன் வந்து வறண்ட நிலையில் வாழ்வதற்கான பல தகவல்களுடன் தொடர்புடையது. அவற்றின் ஓவல் வடிவ இரத்த அணுக்கள் போன்றவை ஒட்டகங்கள் அதிக அளவு தண்ணீர் உட்கொள்ள அனுமதிக்குது. ஒரே அமர்வில் 30 கேலன்கள் வரைக்கும் சேமிக்க முடியும். இந்த செல்கள் அதிக மீள்தன்மை கொண்டவையாக இருக்கிறனால அதிக நீரை தக்க வைக்க அவை வடிவத்தை எளிதாக மாற்றும். இந்த வடிவம் தண்ணீரை பற்றாக்குறையாக இருக்கும்போது ஒட்டகத்தோடைய இரத்தத்தை எளிதாக ஓட்ட அனுமதிக்குது. ஒட்டகங்கள் மிகவும் அற்புதமான உயிரினங்கள். அவை கற்றாழை முதுகெலும்புகள் அப்புறம் அனைத்தையும் சாப்பிடும் திறன் கொண்டுள்ள ஒன்றா இருக்குது. அதுங்க ஒரு கிட்டி குளத்தை விட அதிக தண்ணீரை தக்க வச்சுக்கிறாங்க. அப்புறம் பழைய மேற்கு துப்பாக்கி ஏந்துபவர்களை போல துப்புறாங்க. இருந்தாலும் அதோட கூம்புகள் தண்ணீர் பாட்டில்களை விட மதிய உணவு பாட்டில்களை போலவே இருந்தாலும் அதோட மிகவும் நன்கு அறியப்பட்ட அம்சமாகவே இருக்குது.